செட்டிநாடு ஸ்டைலில் கோழி கறியை வச்சு செட்டிநாடு கோழி குழம்பு ஒரு நாள் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக வந்திருந்தது. அந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இது வெள்ளை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது காரசாரமாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இதை எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அரை கிலோ கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் எலும்பாவும் சேர்த்து தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பேன்ல ஒரு டீஸ்பூன் போல வந்து எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகாய், மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை இன்ச் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமா கல்பாசி சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் டு லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். தனியாவோட வாசனைலாம் நல்லா வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதாவது மீடியம் சைஸ் தேங்காயில ஒரு மூடி தேங்காயை தான் வந்து இதுல சேர்த்திருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு அதோட ஈரப்பதம் போற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சர் ஜார்ல சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா விழுத அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப கடாயில மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை இன்ச் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கால் டீஸ்பூன் போல சோம்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு நூறு கிராம் போல சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் இப்ப இதோட சேர்த்திருக்கேன். செட்டிநாடு ஸ்டைல்னாலே அது சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பெரிய வெங்காயத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கணும். மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளியை எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்திருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்து அதையும் நல்லா வந்து குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளி நல்லா குழஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கிளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் நான் இதோட சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டேன். இந்த குழம்பு ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்ல, இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். இந்த குழம்போட ஸ்பெஷலே நம்ம வறுத்து அரைக்கிற மசாலால தான் இருக்கு. அதனால கரெக்டான அளவுல மசாலா போட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா வரும். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு சேர கிளறி விட்டுக்கணும். சிக்கன்ல இருந்தே வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சு வச்சிருந்த மசாலா விழுத இதோட சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாதான் நல்லா பத்து நிமிஷத்துக்கு வந்து இதை கொதிக்க விடணும். அப்பதான் பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பத்து நிமிஷத்துக்கு மீடியம் டு லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கமகமான செட்டிநாடு ஸ்டைல்ல கோழி குழம்பு, அதாவது சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். பெட்டு கட்டுறங்க நீ நானு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அடுத்த வேலைக்கு மீறும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. ஒரே வேலையிலே கப்பு சிப்புன்னு காலியா போயிடும். அவ்வளோ டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இதை நிச்சயமா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.